வணக்கம், welcome to Insight Astrology. மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான பலன்கள் இருக்கும். உங்களோட ஆர்வம் வந்து உங்களோட எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுல அதிகமாக இருக்கும் இந்த டைம் பீரியடில். ஸோ நல்லா சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிடிவாதத்தை தவிர்க்கணும், உங்களோட ஈகோவை விடணும். இதெல்லாம் விட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி மற்றும் அமைதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மந்த் வந்து ஒரு மிக்ஸ்டு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் உங்கள் கோவத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். உங்கள் பேச்சு மூலிமா நீங்கள் வந்து தகாத வார்த்தைகளை பேசிட்டீங்கன்னா அது வந்து உங்கள் உறவுகளை வந்து கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாதத்தின் முதல் பாதி வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது கிரகங்களோட நிலை. ரெண்டாவது பாதி கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களோட ஈகோ, மோதல்கள் இதை மட்டும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் இருக்குது. உங்கள் நிலைமை வந்து கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றம் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற சான்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். அவங்க மூலிமா நீங்கள் வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் உங்களோட வருமானம் வந்து உங்களை அதிகரித்து உங்களை வந்து அந்த கவலையிலேருந்து உங்களை வந்து நீக்கிடும். ஸோ அதனால் உங்கள் ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் நீங்கள் வந்து எப்படியும் இந்த மந்த்து மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டில் வக்ரமாக இருக்கிறாரு. அதே மாதிரி சூரிய பகவான் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சரியான கவனத்தை செலுத்துங்க. இதன் மூலிமா பெரிய பிரச்சனைக்கு போகாமல் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும்போது நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.